பதினேழாவது ஐபிஎல் திருவிழா குறித்தான அண்மை தகவல்களுடன் செய்தி அரங்கிலிருந்து நேரலையில் இணைகிறார் சிகாமணி. சிகாமணி, நீங்கள் தொடரலாம்.
நன்றி ஸ்ரீதர். ஒரு அட்டகாசமான தொடக்க விழா நேற்று நடந்திருக்கு. ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடந்த இந்த ஐபிஎல்லுடைய முதல் போட்டியில் Chennai super kings அணி royal chalengers banglore அணியை வந்து எதிர்த்து விளையாடினாங்க. ஸோ சென்னை அணியுடைய முதல் முறையாக கேப்டனாக களமிறங்கின ருத்ராஜ் கெய்க்வாட் ஒரு மாபெரும் வெற்றியோட தன்னுடைய கேப்டன்சி பதவியை வந்து தொடர்ந்து தொடங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நேற்றைய போட்டிக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஐபிஎல் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகள் வெற்றிகரமாக கடந்து இப்போ பதினேழாவது ஆண்டாக தொடங்கியிருக்கு. நேற்றைய போட்டியில் டாஸ் வின் பண்ண ஆர்சிபி அணி பார்த்தோம் அப்படின்னா பேட்டிங்கை தொடங்கினாங்க. ஸோ அந்த அணியினுடைய கேப்டன் தொடக்க ஆட்டக்காரரான ஃபாப் டூப்ளிசி ரொம்பவே தொடக்கத்திலே ரொம்ப அதிரடியாக விளையாடினார் அப்படி சொல்லலாம். இருபத்தி மூணு பந்துகளில் வந்து எட்டு பவுண்டரிகளோட முப்பத்தைந்து ரன்களை வந்து அவர் குவிச்சாரு. ஒரு பக்கம் ஃபாப் டூப்ளிசி ரொம்பவே அதிரடியாக ஆடினாலும் கூட இன்னொரு பக்கம் கிங் கோலி பார்த்தோன்னா ரொம்பவே நிதானமான ஒரு ஆட்டத்தை தான் வெளிப்படுத்தினாலும் சொல்லலாம். ஸோ சென்னை அணி பார்த்தோம் அப்படின்னா பவர் பிளேயில் நிறைய ரன்ஸ் வந்து கன்சீட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் கூட ஒரு துருப்பு சீட்டாக இருந்தது அப்படி பார்த்தோம் அப்படின்னா முஸ்தாபிசுர் ரகுமான், வங்கதேசத்தை சேர்ந்த ஒரு சீனியர் பவுலரான முஸ்தாபிசுர் ரகுமான் வந்து சென்னை அணிக்காக நேற்று வந்து முதல் முறையாக வந்து அறிமுகமானார். ஸோ அறிமுக போட்டியிலே ஒரு அசத்தலான பர்ஃபார்மன்ஸை வந்து அவர் கொடுத்தாரு. நான்கு விக்கெட்டுகளை வந்து நேற்றைய போட்டியில் முஸ்தாபிசுர் ரகுமான் வந்து கைப்பற்றி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். நாலு ஓவரில் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்பது ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து நான்கு விக்கெட்டுகளை வந்து வீழ்த்தி ஒரு சென்னை அணி வந்து பந்து வீச்சில் மீண்டு வரத்துக்கு ஒரு முக்கிய பந்து வீச்சாளராக அவர் வந்து திகழ்ந்தார். அதுவே பெங்களூர் தரப்பு தரப்பில் பார்த்தோம் அப்படின்னா Virat Kohli நேற்றைய போட்டியில் எதிர்பார்த்த அளவுக்கு பெருசாக ஸ்கோர் பண்ணலாம் கூட ஒரு பர்சனல் அச்சீவ்மெண்ட் ஒரு ரெண்டு ஒரு சாதனைகளை வந்து படைச்சிருக்காரு. என்ன சொல்லணும்னா டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் பன்னிரெண்டாயிரம் ரன்களை வந்து கடந்திருக்காரு Virat Kohli. அது மட்டும் இல்லாமல் சென்னை அணிக்கு எதிராக பார்த்தோம் அப்படின்னா அவர் ஆயிரம் ரன்கள் அடிச்சிருக்காரு. இது வரைக்கும் ஐபிஎல் கிரிக்கெட்டில் ஒரு டீமுக்கு எதிராக ஆயிரம் ரன்கள் அடிக்கிறது மிகப்பெரிய விஷயம். அந்த சாதனையை வந்து சென்னை அணிக்கு எதிராக நேற்று படைச்சிருக்காரு. ஆர்சிபியில் என்னதான் தொடக்கம் வந்து ஒரு ஒரு நாற்பது ரன் பார்ட்னர்ஷிப் வந்தாலும் கூட மிடில் ஆர்டரில் ரொம்பவே ஒரு சொதப்பல் இருந்தது அப்படி சொல்லலாம். கேமரன் கிரீனாக இருக்கட்டும் அவர் ஓரளவுக்கு ஆனார். ஆனால் ரஜத் பட்டிதர் மற்றும் கிளென் மேக்ஸ்வெல் ரெண்டு பேருமே ஜீரோ ரன்களுக்கு வந்து ஆட்டம் இழந்தாங்க. அப்படி இருக்கும்பொழுது விரைவாக ஐந்து விக்கெட்டுகள் இழந்தாலும் கூட அந்த அணியினுடைய ஸ்கோரை வந்து நூற்றி எழுபத்தி மூணு அப்படின்னு உயர்த்துறதுக்கு வந்து முக்கிய பங்களிப்பு பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமிழக வீரர் தினேஷ் கார்த்திக் மற்றும் அனுஜ் ராவத் இவங்க ரெண்டு பேர் ரொம்பவே சிறப்பாக விளையாடினாங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா அனுஜ் ராவத் லாஸ்ட் சீசன்லேயே ஆர்சிபிக்காக ஒரு நல்ல ப்ராமிசிங்கான ஒரு கிரிக்கெட்டராக தெரிஞ்சாது. நேற்றைய போட்டியில் பார்த்தோன்னா அந்த அணி தொண்ணூறு ரன்களுக்குள்ள ஐந்து விக்கெட்டுகளை இழந்திருக்கும் பொழுது ரொம்பவே சிறப்பாக விளையாடி இருபத்தைந்து பந்துகளில் நான்கு பவுண்டரி மூன்று சிக்ஸரோட நாற்பத்தி எட்டு ரன்களை வந்து குவிச்சாரு. அதே மாதிரி தினேஷ் கார்த்திக் ஒரு சீனியர் பிளேயர் எந்த அளவுக்கு மு முக்கியத்துவம் வாய்ந்தவர் அப்படிங்கிறத வந்து நேற்றைய போட்டியில் அவர் காட்டினாரு. இருபத்தி ஆறு பந்துகளில் பார்த்தோம் அப்படின்னா தினேஷ் கார்த்திக் முப்பத்தி எட்டு ரன்களை வந்து சேர்த்து கொடுத்து கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காமல் இருந்தார். அதுவே ஆர்சிபியோடைய ஸ்கோர் கார்டு பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் குறிப்பிட்ட பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில வீரர்கள் Faf du Plessis, Anuj Rawat and Dinesh Karthik இவங்க மூணு பேரை தவிர மற்றவங்களோட பேட்லேருந்து பெருசாக ரன்ஸ் எதுவுமே வரல. ஸோ இருபது ஓவர் முடியல பார்த்தோம் அப்படின்னா ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எழுபத்தி மூன்று ரன்களை வந்து ஆர்சிபி வந்து சேர்த்து கொடுத்தாங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னா கடைசி பந்தில் தான் அனுஜ் ராவத் முதல் இன்னிங்ஸோடைய கடைசி பந்தில் ரன் அவுட் ஆனார். தலை Dhoni வந்து ரன் அவுட் பண்ணார். அவரை கேப்டன்சிலேருந்து அவர் ரசிகர் வந்து Dhoni யோட கேப்டன்சி பார்க்க முடியல மிஸ் பண்ணாலும் கூட அந்த கடைசி பந்தில் நான் இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி அட்டகாசமான ஒரு ரன் அவுட் பண்ணார். ஸோ இந்த ரன் அவுட் மூலமாக பார்த்தோம்னா Dhoni வந்து ஒரு சாதனை பண்ணியிருக்காரு. என்னன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகால ஐபிஎல் கிரிக்கெட் வரலாற்றில் பார்த்தோம் அப்படின்னா அதிக ரன் அவுட்களை வீழ்த்தின வீரர் அப்படிங்கிற ஒரு சாதனை பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் பார்த்தோம்னா இருபத்தி நான்கு ரன் அவுட்கள் வந்து அவர் வந்து ஆக்கியிருக்காரு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ரவீந்திர ஜடேஜாவும் Dhoni யும் தலா இருபத்தி மூன்று விக்கெட்டுகளோட முதலிடத்துல இருந்தாங்க. இப்போ Dhoni இருபத்தி நான்கா அதை வந்து அதிகரிச்சிருக்காரு. ஸோ நூற்றி எழுபத்தி நான்கு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு டீசெண்டான ஸ்கோரை நோக்கி களமிறங்கினாங்க Chennai super kings அணி. ஸோ சென்னை அணியில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆஸ்தான தொடக்க ஆட்டக்காரராக இருந்த டெவான் கான்வே இன்ஜுரியில் இருக்கிறதுனால இப்போ அவருக்கு பதிலாக ரச்சின் ரவீந்திரா வந்து கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் கூட இன்னிங்ஸ் ஓப்பன் பண்ணாரு. கெய்க்வாட் நல்லா ஸ்டார்ட் பண்ணாலும் கூட பதினஞ்சு ரன்களுக்கு ஆட்டம் இழந்தார். ஆனால் மற்றொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ரச்சின் ரவீந்திரா இது இந்த பையனுக்கு மொத போட்டியா அப்படின்னு எல்லாரும் வியந்து பார்க்குற அளவுக்கு ரொம்பவே அட்டகாசமாக விளையாடினாரு. வெறும் பதினைந்து பந்துகளில் பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஏழு ரன்கள், மூன்று சிக்ஸ் மூன்று பவுல்னு அட்டகாசமாக விளையாடினாலும் கூட ஒரு அதிரடி இன்னிங்ஸ் குயிக்காக முடிஞ்சிருச்சு அப்படி சொல்லலாம். ஸோ அதுக்கு அடுத்து வந்த அஜிங்கிய ரகானே லாஸ்ட் சீசன் என்ன பண்ணாரோ அதே மாதிரி இந்த சீசன்லையும் ஒரு அதிரடியான ஒரு இருபத்தி ஏழு ரன்கள் எடுத்தார். அதே மாதிரி டேரில் மிச்சல் சென்னை அணி பார்த்தோம்னா இந்த ஐபிஎல் இடத்துல அவருக்கு தான் நிறைய தொகை கொடுத்து போனாங்க. அவரும் ஓரளவுக்கு ஒரு ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் ரன்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணார். ஆனால் மேட்சை முடிச்சு கொடுத்தது அப்படி சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐபிஎல் தொடருடைய கடைசி போட்டியில வெற்றியை பெற்றுக் கொடுத்த அந்த ஜோடி சிவம் துபே மற்றும் ரவீந்திர ஜடேஜா. சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுதா அப்படிங்கிற மாதிரி நேற்று ரெண்டு பேரும் அட்டகாசமாக விளையாடினாங்க அப்படி சொல்லலாம். சிவம் துபே சிக்ஸுக்கு பெயர் போன அவர் ஆறுச்சாமி அப்படி சொல்லி ரசிகர்கள் எல்லாமே அழைக்கிறாங்க. ஆனால் நேற்று அவர் கொஞ்சம் நிதானமாக ஸ்டார்ட் பண்ணா கூட நாலு பவுண்டரி ஒரு சிக்ஸரோட முப்பத்தி நான்கு ரன்களை எடுத்து கொடுத்தாரு. ரவீந்திர ஜடேஜாவும் இன்னொரு பக்கம் பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு. பதினேழு பந்துகளில் இருபத்தி ஐந்து ரன்களை எடுத்தாரு. ஸோ இதன் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா சென்னை அணி பதினெட்டு புள்ளி நாலு ஓவர்களை நூற்றி எழுபத்தி ஆறு ரன்கள் சேர்த்து வெற்றியை பெற்றாங்க அப்படி சொல்லலாம். அதுவே ஆர்சிபி தரப்புல நூற்றி எழுபத்தி மூன்று ரன்கள் அப்படிங்கிறது டிஃபென்ஸ் செய்யறதுக்கு ஓரளவுக்கு போதுமான ரன். அதுவும் சென்னை மாதிரியான சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமான ஒரு விக்கெட்னு சொல்லலாம். ஆனால் ஆர்சிபி அணியில பார்த்தோம் அப்படின்னா சுழற்பந்து நல்லாவே இருக்கு. கிளென் மேக்ஸ்வெல்லா இருக்கலாம், கரண் சர்மா, மயங்க் தாகர், நிறைய ஸ்பின்னர்ஸ் இருந்தாங்க. ஆனால் அவங்க பார்த்தோம் அப்படின்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸை வச்சு ஷார்ட் பாலை வந்து அவங்களுடைய டாக்டிக்ஸில் வந்து யூஸ் பண்ணாங்க. அது கிரீனுக்கு மட்டும் ஓரளவுக்கு செட் ஆச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா கிரீன் பார்த்தோம் அப்படின்னா அவருடைய உயரத்துக்கு அவரோட ஷார்ட் பால் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருந்தது. மூணு ஓவரில் இருபத்தி ஏழு ரன்களை கொடுத்தாலும் கூட ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரெண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தி கொடுத்தாரு. அதே மாதிரி மேக்ஸ்வெல் பார்த்தோம் அப்படின்னா ஆஸ்திரேலியா அணிக்கு தொடக்கத்திலேயே பவர் பிளேஸ்லேயே ஒரு சில ஓவர்கள் வந்து வீசக்கூடிய ஒரு திறன் அவருக்கு இருந்தாலும் கூட நேற்று வந்து அவரை ரொம்பவே லேட்டாக தான் கொண்டு வந்தாங்க. அது கொஞ்சம் சர்ப்ரைசிங்காக இருந்தது. மேபி பார்த்தோம் அப்படின்னா மயங்க் தாகர் கூட ரெண்டு ஓவராக வெறும் ஆறு ரன்கள் மட்டும் தான் கொடுத்திருந்தாரு. அவர் எஸ்ஆர்ஹெச்லேருந்து ஆர்சிபி வந்து மேட்ச்க்கு இந்த டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ட்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவர் மேலே ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, அவர் டீசெண்டாக பண்ணார் அப்படின்னு சொல்லலாம். ஒட்டுமொத்தமாக இந்த தொடக்க போட்டியில் பார்த்தோம் அப்படின்னா நூற்றி எழுபத்தி நான்கு ரன்கள் அடித்த royal chalengers banglore அணி எட்டாவது முறையாக சென்னை மண்ணில் சென்னை கிட்ட உதப்பட்டிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக பார்த்தோம் அப்படின்னா இந்த போட்டியில் மற்றொரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் இருக்குது. என்ன அப்படின்னா நேற்றைய போட்டியில் இரண்டு அணியிலுமே சேர்த்து ஒரு வீரர் கூட ஐம்பதுக்கு மேலே ரன் வந்து ஸ்கோர் பண்ணவே கிடையாது. ஆனாலும் கூட இதில் என்னப்பா பெருமை அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா ஐபிஎல் வரலாற்றில் பதினேழு ஆண்டுகால ஐபிஎல் வரலாற்றிலேயே ஒரு பிளேயர் கூட ஐம்பது ரன் அடிக்காம ரெண்டு டீம்ஸும் சேர்த்து அதிக ரன்ஸ் வந்து ஜெனரேட் பண்ண ஒரு மேட்சாக நேற்றைய போட்டி இருந்திருக்கு. ஸோ நேற்றைய போட்டி பார்த்தோன்னா R C B one seventy three, C S K one seventy six, ஒட்டுமொத்தம் பார்த்தா முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரன்களை ரெண்டு அணிகளும் சேர்த்துருக்காங்க, ஒரு ஃபிஃப்டி கூட இல்லாமல். ஸோ அந்த அளவுக்கு ஒரு அட்டகாசமான போட்டி அமைஞ்சிருக்கு. ஐபிஎல் திருவிழாவில் இன்னைக்கு பார்த்தோன்னா ரொம்பவே முக்கியமான ரெண்டு போட்டிகள் இருக்கு. இதில் முதல் போட்டி பார்த்தோன்னா இன்று மதியம் மூன்று முப்பது மணிக்கு தொடங்க இருக்கு. பஞ்சாப் கிங்ஸ் அணி, தவான் தலைமையிலான பஞ்சாப் கிங்ஸ் அணி ரிஷப் பண்ட் தலைமையிலான டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை வந்து எதிர்த்து விளையாட இருக்காங்க. சண்டிகர்ல இருக்கக்கூடிய மகாராஜா யத்விந்தர் சிங் ஸ்டேடியத்தில் வந்து இந்த போட்டி நடக்க இருக்கு. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான ஹெட் டு ஹெட் பார்த்தோம் அப்படின்னா இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான ஹெட் டு ஹெட் பார்த்தோம்னா மொத்தம் முப்பத்தி ரெண்டு மேட்சஸ் வந்து ஆடி இருக்காங்க. அதில் இரண்டு அணிகளும் பதினாறு பதினாறு வெற்றிகளோட சமபலத்தோடு இருக்காங்க. ஸோ இந்த இன்னைக்கு நடக்கக்கூடிய போட்டியில் யார் வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க ரொம்பவே ஆர்வமாக இருக்கும். அதே மாதிரி மாலை ஏழு முப்பது மணிக்கு நடக்கக்கூடிய Kolkata Knight Riders Sunrisers Hyderabad match வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான மேட்சாக பார்க்கப்படுது. ஏன்னா ரெண்டு கேப்டன்ஸும் நியூவாக என்டர் ஆகியிருக்காங்க. கொல்கத்தா நைட் ரைடர்ஸோட கேப்டனான Shreyas Iyer last season injury காரணமாக அவர் ஆடலை. இந்த வருஷம் பார்த்தோம் அப்படின்னா மார்க்ரம்க்கு பதிலாக Pat Cummins world cup win பண்ண ஒரு கேப்டனை நியூ கேப்டனாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பேட்டிலும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலான ஹெட் டு ஹெட் பார்த்தோம் அப்படின்னாக்கா இது வரைக்கும் ஒட்டுமொத்தமாக இருபத்தைந்து முறை இந்த இரண்டு அணிகளும் மோதி இருக்காங்க. இதில் கொல்கத்தாவோட கை ஓங்கி இருக்கு அப்படி சொல்லலாம். பதினாறு போட்டிகளை வெற்றி பெற்றிருக்காங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பார்த்தோன்னா ஒன்பது போட்டிகள் இருக்காங்க. ஆனாலும் ஒரு கேப்டனாக இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் பார்த்தோம் அப்படின்னா பேட் கமின்ஸோட இந்த எமர்ஜென்சி இந்த அவரோட எமர்ஜென்சி பார்த்தோன்னா ரொம்ப பெரிய அளவில் இருக்குன்னு சொல்லலாம். அவர் வாங்காத கோப்பைகளே இல்லைன்னு சொல்லலாம். சமீப காலங்களில் பார்த்தோன்னா டபுள் டிசியாக இருக்கட்டும், இப்போ வேர்ல்டு கப்பாக இருக்கட்டும், டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக கோப்பையில் குவிச்சிட்டு வராரு. ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கு போட்டியில் எஸ்ஆர்ஹெச்க்கு ஒரு வெற்றி அவர் கொடுப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.